ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்குறோம்னா, நேற்றுக்கு நைட்டு நம்ம தேன் அள்ளிக்க போனோம்.
அது தேநீர்.
ஆனால் வந்து அது என்ன தேனை மாற்றலை இருக்கிறேன். இது எடுத்துகிட்டு வந்த தேனோட கட்டி இதெல்லாம் ஓகேவா. இதில் எவ்வளோ தேன் இருக்குதுன்னு புழிஞ்சு பார்க்கலாம்.
அம்மா,
நிறைய பூச்சி இருக்குது. பூச்சி தனியாக செப்பரேட் பண்ணிவிட்டு நம்ம தேனை வந்து நல்ல தேனாக அந்த எடுத்துடலாம். இதில் எவ்வளோ அளவு வருதுன்னு பார்க்கலாம். ஆ ஓகேவா. இது ஃபஸ்ட்டு இந்த கட்டிலாம் இருக்குது பார்த்தியா, இதெல்லாம் எடுத்து புழிஞ்சிடணும். ம் இது இந்த கட்டியில் ஃப்ரெஷ் தேன் இருக்கும் பார்க்கலாரு பார்த்தியா.
ஐயோ, அம்மா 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 அம்மா, என்ன
இதில் பாரு, இந்த இந்த பூச்சியில் என்ன சாகவே இல்லை பாருப்பா, அப்படியே உசுரோடய இருக்குது. இதை எடுத்து தனித்தனியாக போட்டுருவோம். அப்படியே ஒழுகுது பாருப்பா தேனை.
தேனு? ஓ, தேன் வந்துருச்சு.
இந்த கடிச்சிக்க அப்படியே அப்பா கடிச்சிக்க பாருடா.
ஐயோ, சரி குடு குடு.
அப்படியே கடிச்சு பபுள் கம்மி சாப்பிடலாம். இந்த சைடு வாங்க வா.
ரிஸ்மா டேஸ்டா
ஆ ம்
இது நல்லா இருக்குதா?
இப்படி காட்டு, நல்லா இருக்குதுன்னா. ரிசு ரிசு ரிஸ்மா ரிசு.
ஆ பூச்சி கண்டுற.
ம் அவ்வளோ பூச்சி மட்டும் நிறையா இருக்குது. என்ன நம்ம நைட்டு பன்னெண்டு மணிக்கு எடுத்தனால க்ளீன் பண்ணவே முடியல, அதனால் வச்சுட்டேன்.
பூச்சி பா பார்க்கல பாவே பார்க்கல.
ம் பாரா, அது பூச்சியெல்லாம் செத்து போச்சு, பறக்காது. எங்க பாரு,
அப்போ
ம் கை வைக்கக்கூடாது.
கை வச்சு கையை வச்சா கட்டி பாரு, கை நீட்டு. ம் சாப்பிடுங்க. இந்த பக்கம் உட்காரு.
பட் நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கா?
ம் ம்
நிறுத்தியா?
இது
அன்னையுமே நிறுத்து. இங்கே ஆன் பண்ணிட்டியா? இந்த சாமி இங்கே பாரு, இந்த சாப்பிடு. இங்கே பாரு, தேன், சுத்தமான தேன் இது. இப்போ இந்த கட்டியை மட்டும் புளியலாம் ஓகேவா? இப்போதைக்கு எடுத்து தேன் பூச்சி பாரு, அப்படியே இதில் பாரு, இந்த துணி கட்டியாக இருந்தாலும் இதில் எவ்வளோ தேன் இருக்குதா?
தேனப்பா
ம் அதுதான் தேன் பூச்சி. இப்போ எல்லாத்தையும் புளியணும்.
தேனா
ஆமாம், ஹனி
இது அடுத்தது இங்கே பாரு, இது எல்லாத்தையும் புளிஞ்சோம்னா மொத்தமாக அந்த நேற்றுக்கு ஏன் இதுமாரி அழிச்சோம். இதில் வந்து ஒரு அரை டப்பா இருக்கும். நம்ம டவருக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க பார்த்தியா, அந்த டவர் டெக்னீஷியனை. அவங்க பிள்ளைக்கு ஏதாவது வாய் சரியாக பேசாதுன்னு சொல்லி ஒரு ஒரு கால் லிட்டர் தேன் தான் மொத்தமாக இருக்குது, வாங்கிட்டு போயிட்டாங்க. அது போக நமக்கு மீதி இருக்கிற தேன் இதுதான். மொத்தம் இந்த தேன் அழிக்கிறதுக்கு மூணு பேர் போனோம். மூணு பேர்த்துக்கு போய் இவ்வளோ தான். அறுபது அடி முப்பது மீட்டர் இருக்கும் டவரு. முப்பது மீட்டர் டவரில் டாப்பில் ஹைட்டில் எடுத்து
பட் முடியுமா?
ச நல்லா கடிச்சு அதை சக்கை வந்துச்சுன்னா துப்பிடு.
துப்பிடு. கடைசியாக ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு கீழே துப்பிடு.
ஆ.
வேறு எப்படி தேன் அந்த பக்கம் துப்பணும் சரியா?
கீழே மெதுவாக எடுத்து வாயிலேருந்து எடுத்து கீழே வை.
எப்பா தேன் என்னென்னமோ சொல்லுவாங்க. இதெல்லாம் சுத்தமான தேன் எப்படி பார்க்குறதுன்னு. எங்கே போனாலும் இந்தமாரி தேன் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது சாமி. ஓகேவா? அப்பா சின்ன வயசில் இருக்கும்போது அந்த ஒரு டப்பா தேன் கிடைக்கும். ஒரு ஒரே ஒரு இடத்துல போனோம். ஒரு ஈரோட்டில் ஒரு இடத்துல தேன் அள்ளிக்கு போனோம். அந்த இடத்துல ஒரு ஒரே கூட்டில் ஒரு பதினஞ்சு லிட்டர் தேன் இருந்துச்சு. அப்போ பத்து பேர் போயிருந்தோம். நான், குமார், துரையன், மோகன், கோவிந்து எல்லாமே போயிருந்தோம். மொட்டையன் எல்லாம் போயிருந்தோம். ஆனால் எங்கேயுமே இது வரைக்கும் பதினஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு அந்த கூடு அழிச்சிட்டு வந்து. அந்த அளவுக்கு தேன் வந்து இன்னும் எந்த கூட்லேயும் பதினஞ்சு வருஷம் ஆகியும் இன்னும் ஒரே கூட்டில் அந்தமாரி தேன் இன்னும் எங்கேயுமே கிடைக்கல. இந்த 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 கூடு இருந்த சைஸுக்கு அந்த அந்த கூட பெரிய கூடாக இருந்துச்சு. நாங்கள் அங்கே அழிச்ச கூடை கூட பெரிய கூடு. இந்த சைடு வந்து உட்காருவா.
எனக்கு
தரேன் தரேன் இரு, பார்த்துட்டு எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டே தரேன். அந்த அளவுக்கு தேன் இன்னும் எங்கேயுமே கிடைக்கல.
என்ன இவ்வளவு நோவா இருக்குது?
அது அப்படி தான் இருக்கும்.
அதெல்லாம் என்ன பண்ணீங்க?
ஆ அதெல்லாம் ஆளுக்கு ஒரு போ பத்து பேரோட போயிருந்தோம்ல,
அவ்வளோ தேன் என்ன? ஏய் நகரு.
பத்து பேர் போயிருந்தோம்ல, ஆளுக்கு
ஆ
பூச்சிலாம் அந்த பூச்சிலாம் இருக்குயா?
ஆளுக்கு ஒவ்வொரு லிட்டரு வந்து ஆள் அவங்க எல்லாத்துக்குமே ஒவ்வொரு லிட்டர் வந்துச்சு. அந்த வீடியோ வந்து எல்லாம் குடிச்சிட்டோம்.
ஒரு லிட்டருமே என்ன பண்ணீங்க?
அப்போல்லாம் சாப்பிடுவோம், நல்லா சாப்பிடுவோம் தேன்.
எத்தனை குடிச்சீங்க?
இந்த சைடு இந்த சைடு வா.
எத்தனை?
இந்த தேன் எதுக்கு நல்லது?
இந்த சைடு. இந்த தேன் எல்லாத்துக்குமே நல்லது. தேன் எதுக்கு நல்லதுன்னா வாய் பேச முடியாதவங்க நல்லது. இது ரொம்ப சத்தான தேன். விஷமே குடித்தாலும் தேன் வந்து தேன் சாப்பிட்டா கேட்காது. விஷத்தையே முறிக்கிற சத்து தேனுக்கு இருக்குது.
சரி, இது என்ன தேன்?
இது மலைத்தேன்.
மலை தேனா?
ஆ சித்தேஸ்வர மலைக்கு அடியில் அம்மாப்பேட்டையில் ஒரு மலை அடிவாரத்தில் ஒரு டவர்லேருந்து எடுத்துருக்குறாங்க இந்த தேனை.
மலை தேன், சுத்தமான மலை தேன்.
சுத்தமாக சுத்தமான மலைத்தேன். இது வந்து
கீழே சொட்டு சொட்டா இறக்காம பண்ணுங்க.
ஆ ஆ பாத்தியா இந்த தேன், இந்த பூச்சி பாரு, இந்த இருக்கிற அட்டியில் எல்லா பூச்சியும் இதை பிடிச்சிட்டு இதெல்லாம் சுத்தமான அப்படியே செம்மையான தேன்.
மிஸ்ஸு.
ஒரு நாளைக்கு டெய்லியும் காலையில் எந்திரிச்சு காலையில் எந்திரிச்சு டெய்லியும் சும்மா ஒரு கையில் விட்டு நக்கி சாப்பிட்டுட்டு சுடு தண்ணியில் கலந்து குடிக்கலாம், பாலில் கலந்து குடிக்கலாம். உடம்பு ஏறலின்னு வச்சுக்க சின்ன பசங்களுக்கு இந்த தேனை வந்து சுடு பால் ஒரு டம்ளர் பாலில் டெய்லியும் ரெண்டு ஸ்பூன் தேன் போட்டு குடிக்கலாம்.
ம். அப்புறம் நம்ம ரிசுக்கு பாலில் கலந்து கொடுக்கலாமா?
பாலில் கலந்து குடிக்கலாம். நம்ம வெயிட் லாஸ் பண்ணோம்னா சுடு தண்ணி இருக்குது பார்த்தியா?
நான் இந்த பாலை கலந்து குடிக்கலாமா?
நவுந்து நவுந்து நெல்லு. உனக்கு இனிமேல் தேன் வந்து பாலில் கலந்து கொடுக்குறேன்.
சுடு தண்ணி
கலந்து கொடு.
ஏன் சாமி டெய்லியும் உனக்கு காலைல எழுந்திரிச்சு பால் இருக்குது பார்த்தியா? நீ ஹார்லிக்ஸ் குடிக்கிறீல, அதுக்கு ஹார்லிக்ஸ் பதிலாக டெய்லியும் ஒரு டம்ளர் ஒரு தேனை கொஞ்சம் ஊற்றி குடிக்கலாம்.
தேனு கொஞ்சம் நல்லா தேனு.
ம்
வீடியோ பார்த்துட்டு தேனு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
நிறுத்திடு நிறுத்திடு. இந்த மாதிரி இந்த கட்டியெல்லாம் போட்டு வச்சுருந்தோம் சாமி, அது வந்து எவ்வளோ தேன் ஊ ஊறி இருக்குது தெரியுமா?
ஆ
இப்போ அது அடியில் இருக்கிற தேன், இதெல்லாம் ஃப்ரெஷ் தேன், அதுலேருந்து ஒவ்வொன்றா உழுகுது. அதில் பூச்சி நிறைய இருக்குது, அதனால் வந்து இதை வடிகட்டுறோம் அப்படியே. நாங்கள் எப்படி தெரியுமா வடிகட்டுவோம்? ஒரு வேட்டி வெள்ளை துணி ஏதோ ஒன்று போட்டு அப்படியே போட்டு புளி புளின்னு புழிஞ்சு
அப்ப தொட்ட கடிச்சுடுமா இந்த பூச்சி?
கடி எப்படி தெரியுமா கடி? அப்பாவை நைட்டு ரெண்டு பூச்சி கடிச்சு பிடிச்சி, கையிலேயே, கையில் ஒன்று, காலில் ஒன்று. டவர் மேலே மேலே ஏறி இறங்கணும் பார்த்தியா, அப்போ கடிச்சிது
ஐயா, அப்ப அந்த பூச்சியை தொடரா.
சாமி. அது வந்து ஒரு வேளை இதுக்கு இதுக்குள்ளே இருந்துச்சுன்னு வச்சுக்க, நம்ம திங்கும்போது நாக்கு பிடிச்சி கடிச்சுப்போம்.
ம் நாக்கு முச்சு கடிச்சுடுமா?
ஆ
ஐயா, இந்த தேனை நான் திங்க மாட்டேன்.
கட் பண்ணிடலாம்.
வா வாடா
ஆ
ம்
வாடா, ஆள விடுங்க சாமி.
கடைசி எவ்வளோ தேன் வந்துக்குதுன்னு லாஸ்ட்டாக பார்க்கலாம். இது மொத்தம் எல்லாம் சுற்றி தேன் பூச்சியெல்லாம் நிறையா சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு இருக்குதா, அவ்வளோதான். ஃபைனலாக நமக்கு கிடைச்ச தேனோட அளவு இவ்வளோ தான்.
திங்கடா திங்கடா தங்க திங்கடா தங்க திங்கடா தங்க திங்கடா தங்க திங்.
ஒரு அரை கிலோ வரும், அரை லிட்டர் கிலோவில் அரை கிலோ வரும். இதில் தேன் எதுவும் இல்லை, அவ்வளோதான். இது வந்து எடுக்கிறதுக்கு ஆ ஆ அரை லிட்டர் ஒரு நானூறு எம்எல் வரும்.
அரை லிட்ரு வருமா? ஆஃப் லிட்ரு
ஒரு அறநூறு எழுநூறுவாய்க்கு போகும். ரெண்டு பேர் கஷ்டப்பட்டு தேன் எடுத்து இவ்வளோ தான். இதில் இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்துருக்குறோம், இவ்வளோ கஷ்டப்பட்டு தேன் எடுத்துருக்குறோம். வீடியோ பார்க்குறீங்க ஒரு லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க.
மிஸ்மா.
ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்து வெளியே பார்க்கலாம்.
நிறுத்திடு.
இப்போ தேவை.